அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
பிதாவே, இன்று உமது வார்த்தைக்காக நன்றி. அதை நாங்கள் கேட்கப் போகிறோம். அதை பெற்று நேசித்து உமது உதவியுடன் அதற்கு கீழ்ப்படிவோம். இயேசுவின் நாமத்திலே. இன்று பெருமிதம் மற்றும் இரக்கம் பற்றி நான் பேசப்போகிறேன். அதாவது ஆண்ட்ரூ முரே ஒரு சிறிய புத்தகம் எழுதியுள்ளார். அதன் தலைப்பு இரக்கம். அதை நான் சிபாரிசு செய்கிறேன். அது ஒரு சிறிய புத்தகம், ஆனால் அது மிக மிக வல்லமையான ஒரு புத்தகம். அதை போல் நான் எழுதவில்லை. அதை விற்பது கடினமாக உள்ளது. எனவேதான் அதை நான் சிபாரிசு செய்கிறேன். <laughs> என் புத்தகம் விற்பதை நான் விரும்புகிறேன். பெருமிதம் மற்றும் இரக்கம் பற்றி நிறைய புத்தகங்கள் எழுதியுள்ளேன். ஆனால் அவை சரியாக விற்கவில்லை. எனவே வேறு தலைப்போடு அதில் சில மாற்றங்கள் செய்து அதுவும் சரியாக விற்கவில்லை. பெருமிதம் எவ்வளவு ஆபத்தானது, இரக்கம் எவ்வளவு வல்லமையானது என்பதை மக்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அதை மீண்டும் சொல்கிறேன். அகந்தையுள்ள ஆவி எவ்வளவு ஆபத்தானது, இரக்கம் எவ்வளவு வல்லமையானது என்பதை நாம் முழுவதும் புரிந்து கொள்ளவில்லை. அவர் சொன்ன மேலும் சில விஷயங்கள் உள்ளன. ஆம், பெருமிதம் அதை போல ஆபத்தான ஒரு விஷயம் வேறு எதுவும் இல்லை. அது நம்மிடம் இயற்கையாக உள்ளது. அது கண்ணுக்கு தெரியாதது. நம் பார்வையிலிருந்து அது மறைந்திருப்பது. அநேக மக்களுக்கு பெருமிதத்தில் பிரச்சனை உள்ளது. அதை முதலில் எதிர்கொள்ள வேண்டும். அதில் தங்களுக்கு பிரச்சனை உள்ளது என்று அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். பெருமிதம் என்ற தலைப்போடு உள்ள எந்த ஒரு ஆதாரத்தையும் விற்பது மிகவும் கடினமாகும். ஏனென்றால் அப்படிப்பட்ட தலைப்புள்ள ஒரு புத்தகத்தையோ சிடியோ யாரும் வாங்க மாட்டார்கள். சிலர் மட்டுமே அது தேவை என்று நினைப்பார்கள். அன்பின் குறைபாட்டிற்கு பின்னால் பெருமிதம் உள்ளது. அது மற்றவர்களின் தேவையிலிருந்து மாறுபட்டதாகும். உணர்விலிருந்தும் குறைகளிலிருந்தும் வேறுபட்டதாகும். அவசரமான விமர்சனத்துக்குரிய தீர்ப்புகளின் அடிப்படையும் அதுவே ஆகும். கோபம், சின உணர்ச்சி, அருவருப்பு, அனைத்து விதமான வெறுப்பு மற்றும் மன்னிக்காமை போன்ற எல்லாமே பெருமித ஆவியால் வருகிறது. நான் இரக்கத்தை பற்றி பேசுவதற்கு முன்பாக அதை பற்றி தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இரக்கம் என்பது நலிவானதோ குழப்பமானதோ அல்ல. அதே சமயம் உங்கள் முகம் எப்போதும் இரக்கத்தோடு இருப்பதை சிலர் விரும்புவார்கள். ஐயோ பாவம் என்று நேர்மையாக சொல்கிறேன், அது தேவனுக்கு எதிரானதாகும்.
இரக்கம் என்பது உங்கள் இருதயத்திலும் எண்ணத்திலும் இருக்க வேண்டும். அது தேவனின் வழியில் வெளிப்பட வேண்டும். ஒரு பணிவுள்ள மனிதன் இப்போது இருப்பதற்கு மேலாக தன்னை உயர்வாக நினைக்க மாட்டான். அதே சமயம் தன்னை தாழ்வாகவும் நினைக்க மாட்டான். அவர்கள் மனதில் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்காது. கிறிஸ்துவில் தாங்கள் யார் என்பதை அவர்கள் அறிவார்கள். அவர்கள் எப்போதும் எந்த சமயத்திலும் துணிச்சலாக இருப்பார்கள். கிறிஸ்துவில் நம்மை யார் என்று தெரிந்து கொண்டவர்கள் எப்போதும் துணிச்சலாக இருப்பார்கள். நாம் துணிச்சலோடு இருக்கவே தேவன் நம்மை அழைத்துள்ளார். அதற்காக நாம் வெறுப்பூட்டுகிற வகையில் பிறரிடம் நடந்து கொண்டு அவர்களை புண்படுத்தக்கூடாது. எனவே உண்மையான இரக்கம் கிறிஸ்துவில் துணிச்சலோடு இருக்கும். துணிச்சலாக இருப்பது பற்றியும் குறிப்பாக ஜெபத்தில் தைரியமாக இருப்பது பற்றியும் சில நிமிடங்கள் நான் பேச விரும்புகிறேன். நம்மிடம் எதுவும் இல்லை, ஆனால் கிறிஸ்துவால் நாம் எல்லாம் பெற்றுள்ளோம். அவர் இல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அவர் மூலமாக அவர் விரும்பும் எல்லாவற்றையும் என்னால் செய்ய முடியும். கவனியுங்கள், அவரின்றி எதுவும் என்னால் செய்ய முடியாது. ஆனால் அவர் மூலம் எனக்கு தேவையானதை என்னால் செய்ய முடியும். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் வலிமையானவர்கள் என்று நான் சொல்லலாமா? எனவே என்னால் முடியாது என்ற வார்த்தையை உங்கள் அகராதியிலிருந்து முதலில் நீங்கள் நீக்குங்கள். இது மிக கடினம், இது என்னால் முடியாது என்று சொல்லாதீர்கள். கிறிஸ்துவை நீங்கள் சார்ந்திருந்தால், உங்களுக்கு உதவி செய்ய அவரை நீங்கள் விசுவாசித்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் விரும்பும் எதையும் செய்யலாம். ஆமென். நீங்கள் ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கலாம், இருந்தாலும் உங்கள் முகத்தில் ஒரு புன்முறுவலோடு இருக்கலாம். நீங்கள் புண்பட்டிருந்தாலும் பிறருக்கு நீங்கள் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம். அதை நான் மீண்டும் உங்களுக்கு சொல்கின்றேன். இப்போது நீங்கள் கவனமாய் கேட்க வேண்டும். சில நேரங்களில் ஒரு கடினமான சூழ்நிலையில் நாம் இருந்தால் நமது பிரச்சனை தீரும் வரையில் இந்த உலகம் சுழலாமல் நின்றுவிட வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் அது உண்மை அல்ல. நீங்கள் புண்பட்டிருந்தாலும் நீங்கள் அனுமதித்தால் பிறருக்கு உதவ தேவன் உங்களை பயன்படுத்துவார். நீங்கள் சுகமளிப்பதற்கு அது ஒரு விரைவான வழியாகும். நீங்கள் புண்பட்டிருந்தாலும் மிக கடினமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் முகத்தில் ஒரு புன்னகையோடு நீங்கள் இருக்கலாம், நல்ல குணத்தோடு நீங்கள் இருக்கலாம். உங்கள் வெற்றிக்காக நீங்கள் காத்திருந்தாலும் அந்த சமயத்திலும் மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக நீங்கள் இருக்கலாம். எல்லோரும் சொல்லுங்கள் ஆமென். எபேசியர் மூன்று பன்னிரெண்டில் அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறார், அவரிலும் அவரை பற்றும் விசுவாசத்திலும் சுயாதீனத்தோடும் நம்பிக்கையோடும் நம்மால் தேவனை கிட்டி சேர முடிகிறது. தேவனை சுதந்திரமாகவும் பயமில்லாமலும் சுலபமாக நாம் அணுகலாம். அடுத்து பவுல் சொல்கிறார், இதை கவனமாக எல்லோரும் கேளுங்கள், நானே எல்லா பாவங்களிலும் முதல்வன் என்று. பிறகு பவுல் சொல்கிறார், எனவே நாம் இரக்கத்தை பெறவும் தேவைப்படும் நேரத்தில் நமக்கு உதவக்கூடிய கிருபையை அடையவும் துணிவோடு கிருபாசனத்தை அணுக கடவோம். கிறிஸ்துவில் நாம் யார் என்பதை அறிவோம். எனவே நாம் விரும்புவதை அவரிடம் கேட்போம், ஏனென்றால் அவர் மிகவும் நல்லவர். ஒருவேளை உங்களை சிலர் போதுமானதை கேட்காமல் இருக்கலாம். உங்களுக்கு அது பிடிக்கவில்லை, எனவே கேட்கவில்லை. உங்களில் சிலர் தேவையானதை கேட்காமல் இருக்கலாம், அது தவறல்ல. பல ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த தூண்டுதல் என்னிடம் இருந்தது. அது பரிசுத்த ஆவியின் தூண்டுதல் என்று நான் விசுவாசித்தேன். ஆமென். அதை கீழே தள்ளாதீர்கள். அது மாம்ச தூண்டுதலாக இருந்தால் கீழே தள்ளுங்கள். அது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலாக இருந்தால் தானாக மேலே வரும். அது வெளிவரட்டும். ஒரு நாள் நான் ஜெபித்தேன், தேவனின் வார்த்தை இந்த கிரகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நான் போதிக்க வேண்டும் என்பதற்காக அந்த தூண்டுதல் எனக்கு வந்தது. இப்போது அதை பற்றியுள்ளேன். என் மனம் சொல்கிறது அது பைத்தியக்காரத்தனம் என்று. யாரும் அதை செய்யக்கூடாது. பிசாசு என்னிடம் சொன்னான், நீங்கள் யார் என்று நினைக்கிறீர்கள்? நாம் துணிச்சலாக ஜெபிப்பதை பிசாசு விரும்ப மாட்டான். சில நேரங்களில் பெரிய அளவில் நாம் ஜெபிக்க வேண்டியிருக்கும். ஆனால் தேவன் அதற்கு விடையளிப்பார் என்ற உறுதி நமக்கு இருக்காது. தேவனே இந்த கிரகத்தில் உள்ள எல்லோருக்கும் வார்த்தையை போதிக்க நான் விரும்புகிறேன். அது இன்னும் சிலரை சேராமல் இருக்கலாம், ஆனால் அது மொத்தமாக சேரும். எங்கள் நிகழ்ச்சி எண்பத்தைந்து மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளிவருகிறது, எல்லா மொழிகளிலும். இந்த உலகில் தேவன் அதை எப்படி செய்கிறார் என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் அதை நான் செய்கிறேன். அந்த அருமையான மக்களை எனக்கு வழங்கியுள்ளார். அவர்களால் எல்லாம் நன்றாக நிகழ்கிறது. எங்கள் ஊழியத்தில் உலகம் முழுவதிலும் அருமையான மக்கள் பங்குதாரராக உள்ளனர். எங்கள் நிகழ்ச்சியை மொழிபெயர்ப்பதில் மற்ற ஊழியர்களும் பங்கு வகிக்கிறது. அவர்களால் எல்லாம் அருமையாக நிகழ்கிறது. நன்றி. தங்கள் சொந்த மொழிகளில் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கேட்பது மக்களுக்கு முக்கியமானதாகும். ஒருவேளை அவர்களுக்கு ஆங்கிலம் இரண்டாவது மொழியாக இருந்தாலும் எங்கள் நிகழ்ச்சியை சொந்த மொழியில் அது உள்ளபடியே அமைதியாக கேட்க விரும்புகிறார்கள். மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா, இந்தியா, ஆசியா, மங்கோலியா ஆகிய நாடுகளில் எங்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறது. அவற்றில் சில பகுதிகளுக்கு எப்படி செல்வதென்று எனக்கு தெரியாது. எந்த மொழியை மக்கள் பேசினாலும், எங்கே மக்கள் வாழ்ந்தாலும் தேவனின் வார்த்தை அவர்கள் வாழ்வில் கிரியை செய்கிறது. எல்லோருக்கும் இயேசு தேவை. இன்டர்நெட்டுக்கும் தேவை, சேட்டலைட்டுக்கும் தேவை, டெலிவிஷனுக்கும் தேவை, ரேடியோவுக்கும் தேவை. அச்சிடப்பட்ட பிரசுரங்கள், புத்தகங்கள் மூலம் இந்த கிரகம் முழுவதிலும் சுவிசேஷம் பரவியுள்ளது. அதனால்தான் என் நிகழ்ச்சியை நாள்தோறும் மக்கள் பார்க்கிறார்கள் என்று நான் முட்டாள்தனமாக நினைக்க மாட்டேன். என் சுயரூபம் அப்படிப்பட்டதல்ல. உங்களிடம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். சிறிய அளவில் ஜெபிப்பதை விட பெரிய அளவில் ஜெபித்து அவற்றை நிகழ்த்துவதையே நான் எப்போதும் எந்த சமயத்திலும் விரும்புகிறேன். புரிகிறதா? அந்த தகுதி எல்லோருக்கும் இருப்பதை நான் உண்மையில் விரும்புகிறேன். தேவனிடம் துணிச்சலாக செல்வதற்கு முதல் தகுதி அதுதான். ஒருவேளை உங்களுக்கு அந்த தகுதி இல்லாமல் இருக்கலாம். உங்களிடம் அதை கேட்பதற்கு எனக்கும் தகுதி இல்லாமல் இருக்கலாம். ஏன் இல்லை என்றால், என் பெயரில் நான் இங்கு வரவில்லை, இயேசுவின் நாமத்தில் தான் வந்துள்ளேன். அநேக விஷயங்களை நான் தவறாக செய்ததை நீங்கள் அறிவீர்கள். என்னை மன்னித்தும் இருக்கிறீர்கள். எனவே எனது கடந்த காலத்தை பற்றி இப்போது நான் பேசப்போவது இல்லை. தேவன் பல காலத்திற்கு முன்பு மறந்துவிட்டதை யாரும் பேசாதீர்கள். மேலும் உங்கள் கடந்த காலம் பற்றி தேவனிடம் நீங்கள் பேச வேண்டியதில்லை. உங்கள் எதிர்காலத்தை பற்றி மட்டும் பேசுங்கள். நாம் எப்படி முடிக்கிறோம் என்பதை விட நாம் தொடங்கியது முக்கியமல்ல. நான் மிகவும் மோசமாக தொடங்கினேன், ஆனால் நல்ல விதமாக முடிப்பதில் உறுதியாக உள்ளேன். நீங்கள் எப்படியோ? இப்போது நீங்கள் கவனமாக கேளுங்கள். நீங்கள் கேட்காததால் கொடுக்கப்படவில்லை. நீங்கள் கேட்பதால் தேவன் கோபப்பட மாட்டார். அதில் ஒரு மோசமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் கேட்கக்கூடாத எதையும் கேட்பீர்கள், ஆனால் அது உங்களுக்கு கிடைக்காது. ஆமேன். நீங்கள் எதையும் ஒட்டுமொத்தமாக கேட்க வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் உங்களை பயன்படுத்துமாறு தேவனிடம் கேளுங்கள். என்னை பயன்படுத்தும் தேவனே, பிறருக்கு உதவ என்னை பயன்படுத்தும். எபிரேயர் நான்கு பதினைந்து மற்றும் பதினாறு அருமையான வேத வசனங்கள். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதாபம் கொள்ளாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். எனவே நாம் இரக்கத்தை பெறவும் தேவைப்படும் நேரத்தில் நமக்கு உதவக்கூடிய கிருபையை அடையவும் துணிவோடு கிருபாசனத்தை அணுகக் கடவோம். நீங்கள் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும், என்ன ஒரு தூண்டுதலுக்கு ஆளானாலும் இயேசு அதை புரிந்து கொள்வார். ஏனென்றால் அவரே தூண்டுதலுக்கு ஆளானார், ஆனால் பாவம் இழைக்கவில்லை. அது அருமையானதல்லவா? உங்களில் எவ்வளவு பேர், குறிப்பாக பெண்கள், தூண்டுதலுக்கு ஆளாயிருக்கிறீர்கள்? நீங்கள் விரும்புகிறவர்கள் உங்களை நேசிக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? நீங்கள் விரும்புகிறவருக்கு அது புரியும் என்று நினைக்கிறீர்களா? நான் தேவிடம் கடைசியில் சொன்னேன், நீங்கள் என்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் புரிந்து கொண்டதாக பொய் சொல்லுங்கள் என்று. எப்போதும் அவரது பிரபலமான வார்த்தையே எனக்கு புரிகிறது என்பார். <laughs> நானும் அதை புரிந்து கொண்டது போல பாசாங்கு செய்வேன். ஆமென்.
அது இயேசுவுக்கு புரியும். அவரிடம் அதை நான் நேசிக்கிறேன். என் மோசமான நாட்களில் நான் என்ன ஒரு நிலைமையில் இருந்தேன் என்பது எனக்கு ஒரு பிரச்சனை அல்ல. தேவன் என்னை புரிந்து கொண்டார். உங்களையும் புரிந்து கொள்வார். ஆமென். வசனம் பதினாறு சொல்கிறது, எனவே நாம் இரக்கத்தை பெறுவோம். தேவைப்படும் நேரத்தில் நமக்கு உதவக்கூடிய கிருபையை அடைவோம். தேவனுடைய ராஜாங்கம் பாரபட்சமின்றி பாவிகளுக்கு உதவுகிறது. நாம் கிருபையை பெறுவோம். நமது தோல்விகளின் நிமித்தம் சரியான நேரத்தில் நம் தேவைகளுக்கான கிருபையை நாம் பெறுவோம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது சரியான உதவி, நேரத்திலான உதவி, நமக்கு தேவையான நேரத்தில் கிடைக்கும் உதவி. நீங்கள் இப்போது சரியானபடி இல்லாவிட்டாலும் இயேசுவிடமிருந்து விலகி இருக்காதீர்கள். அவரிடம் ஓடுங்கள். நீங்கள் தேவனிடமிருந்து ஒளிய முடியாது. நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் தகுதியில்லாதவருக்கும் உதவுவதில் அவர் மகத்தானவர். நீங்கள் கேட்காமல் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. எனவே கேளுங்கள். உங்கள் வழியில் எப்படி ஜெபிப்பதென்று அறியுங்கள். உங்களுக்காக மட்டுமல்ல, பிறருக்காகவும் ஜெபியுங்கள். நீதி உள்ளவர்கள் சிங்கம் போல துணிச்சலானவர்கள். அதை நான் நேசிக்கிறேன். இப்போது பெருமிதம் மிகவும் ஆபத்தானதாகும். அதாவது பெருமை பேசுவது, உயர்வாக நினைப்பது, சுயசார்பில் அல்லது சுயநலத்தில் இருப்பது, சுய சாதனைகளில் பெருமை தேடுவது ஆகியவை ஆபத்தானதாகும். அநேக நேரங்களில் நீங்கள் தன்னலம் என்பது பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். தன்னலம், தன்னலம், தன்னலம். வேதம் சொல்கிறது, நாம் கிறிஸ்துவை பின்பற்ற விரும்பினால் நமது சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்தொடர வேண்டும். நம்மை பற்றி நினைப்பதை நாம் மறக்க வேண்டும். நாம் சுமந்து செல்லும் சிலுவை அதுதான். அதாவது நம்மை பற்றி நினைக்காமல் இருப்பது. கிறிஸ்துவின் எண்ணத்தில் நாம் இருந்தால் நம்மிலிருந்து அவர் வெளிப்படுவார். நம் அகத்தில் மரித்து நிஜத்தில் அவருக்காக வாழ்வோம். ஆமென். பெருமிதமும் தற்பெருமையும் ஒன்றாக இருக்கும். பெருமை பேசுபவர்கள் தங்களை பற்றியே பேசுவார்கள். தற்பெருமையோடு உள்ள ஒருவரை தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல நண்பராக நான் எப்போதும் நினைக்க மாட்டேன். சிலரை நான் சந்தித்துள்ளேன். அவர்கள் எப்போதும் தங்களை பற்றியே பேசுவார்கள். அவர்கள் சாதனை பற்றியும் அவர்கள் செய்வது பற்றியும் பேசுவார்கள். அவர்கள் அப்படி இப்படி டோடு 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 என்று எல்லா நேரமும். நான் அப்படியா என்பேன். அப்படி எல்லா நேரமும் பேசுவதை நான் விரும்பவில்லை. தற்பெருமை என்பது போலியான ஒரு பேச்சாகும். <laughs> அப்படித்தான் அது கூறப்படுகிறது. அதுதான் போலியான நடவடிக்கை. அதுதான் தங்களிடம் இல்லாததை இருப்பது போல் பாசாங்கு செய்வது. பெருமை பேசுவது பொய்யானது. ஏனென்றால் நாம் ஏதாவது நல்லது செய்ய முடிகிறது என்றால் கிறிஸ்து நம்மில் அதை நிகழ்த்துகிறார் என்பதே உண்மை. ஆமென்.
நம்மிடம் இல்லாததை இருப்பது போல் பாசாங்கு செய்வது தங்களை மிக உயர்வாக நினைப்பதன் விளைவாகும். தெரியாததை தெரிந்தது போல் நினைப்பதாகும். <laughs> எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன், நான் அறிந்ததை சொல்கிறேன், அதை நான் எப்போதும் அறிவேன். நமக்கு எதுவும் தெரியாது என்று நாம் நினைக்கும் வரை நம்மால் எதையும் தெரிந்து கொள்ள முடியாது. அப்போஸ்தலர் பவுல் சொன்னதை நான் நேசிக்கிறேன். நான் எதையும் அறியவில்லை, ஆனால் கிறிஸ்துவையும் அவர் சிலுவையில் அறையப்பட்டதையும் அறிவேன். தேவன் நமக்கு எல்லாம் தெரிய வேண்டும் என்று விரும்புகின்றார். அதற்காக எல்லாம் நமக்கு தெரியும் என்பதை இந்த உலகம் முழுவதும் நாம் சொல்ல வேண்டியது இல்லை. நம்மிடம் இல்லாததை இருப்பதாக நினைக்க தேவையில்லை. அதே போன்ற வார்த்தைகள் தான் அகந்தை, வீக்கம், பயன்படாத பெருமை. ஒரு தவறான வழியில் தன்னை பற்றி பெருமையோடு உள்ளவன் தன்னை பற்றியே நினைப்பான் என்று நாம் உறுதியாக சொல்லலாம். என் குழந்தைகளை பற்றி நான் பெருமை கொள்கிறேன். நேர்மையாய் சொல்கிறேன். என் பணியில் நான் பெருமையோடு உள்ளேன். அதுதான் என் ஊழியத்தின் சாதனையாக உள்ளது. ஆனால் அது என்னால் நடப்பதல்ல, தேவனாலேயே அது சாத்தியமாகிறது. அதை தொடர்ந்து நான் என்னால் தான் எல்லாம் நடக்கிறது என்று நினைக்க மாட்டேன். அந்த நினைப்பு எப்போதும் என்னிடம் இல்லை. அப்படி நினைத்தால் நான் ஒரு முட்டாள் என்ற அர்த்தம். இன்று இங்கே நீங்கள் வந்திருப்பதற்கு நான் மிகவும் நன்றி சொல்கிறேன். தேவனே இங்கு உங்களை வரவழைத்ததாக விசுவாசிக்கிறேன். ஆமென். இங்குள்ள இருக்கைகள் நிரம்பியிருப்பதற்காக தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். முந்தைய நாட்களில் இப்படி இல்லை. ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த நாட்கள் எங்களுக்கு அருமையான நாட்கள். நாம் விரும்புவது கிடைக்காத நாட்களை கடந்து செல்வது நமக்கு மிக நல்லது. ஏனென்றால் அப்போதுதான் தேவன் எப்போது பரலோகத்தின் ஜன்னல்களை திறந்து நம் மீது ஆசீர்வாதங்களை பொழிவார் என்ற எதிர்பார்ப்பு நமக்கு அதிகமாக இருக்கும். சாத்தான் செய்த பாவம் பெருமையின் பாவமாகும். முதலில் அவன் ஆராதிக்கும் ஒரு தேவதூதனாக இருந்தான். அவன் தேகம் இசைக்கருவிகளால் உருவாக்கப்பட்டது. அவன் அருமையான ஒருவன், அற்புதமானவன், அழகிய ஒரு படைப்பாவான். ஏசாயா பதினான்கில் பன்னிரெண்டாவது வசனம் முதல் சாத்தானின் வீழ்ச்சி பற்றி கூறப்பட்டுள்ளது. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, இனங்களை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழத்தள்ளப்பட்டாயே. ஓ கடவுள் நிந்தையுள்ள பாபிலோனின் சாத்தான் அரசனே, நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. அதில் அநேக இடங்களில் என்னால் முடியும் என்ற வார்த்தை உள்ளது. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என்னுடைய சிம்மாசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் மலையிலே வீற்றிருப்பேன். நான் மேகங்களுக்கு மேலாக ஏறுவேன், உன்னதமானவருக்கு நான் ஒப்பாவேன். ஊ ஊ அதற்கு இதுதான் தேவனின் பதில். நீ படுகுழியான பாதாளத்தில் தள்ளுண்டு போனாய்.
எனவே நம்மை நாமே உயர்த்த நினைத்தால் நம்மை கீழே தள்ளக்கூடிய ஆற்றல் தேவனிடம் உள்ளது. அவரது வல்லமையான கரத்தின் கீழ் நாம் பணிவதையே அவர் விரும்புகிறார். அது நம்மால் முடியாவிட்டால் அதை அவர் செய்வார். உணர்ச்சியின் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு வேதனையான விஷயம் நம்மை பற்றியே நாம் நினைப்பதாகும். ஆனால் தேவன் நிகழ்த்தாமல் எதுவும் நம்மில் நிகழாது என்பதே உண்மை. இன்று நமது சமுதாயம் முழுவதும் என்னால் முடியும் என்ற எண்ணத்தோடு உள்ளது. அநேக மக்கள் தேவன் தங்களுக்கு தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். அது எனக்கு மிக வருத்தமாக உள்ளது. ஏனென்றால் தேவன் மிக அருமையானவர். அவர் நிச்சயமாக முழுவதும் அற்புதமானவர், அருமையானவர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தேவனிடம் ஏன் சிலர் தொடர்பில் இருக்க விரும்பாமல் உள்ளார்கள் என்பது எனக்கு புரியவே இல்லை. உண்மையிலேயே அது ஏனென்று எனக்கு புரியவில்லை. சொல்லப்போனால் அது பற்றி எனக்கு தெரியவில்லை. நீங்கள் தேவனுடன் ஒரு தொடர்பில் இருந்தால், மத ரீதியாக அல்லாமல் மனப்பூர்வமான தொடர்பில் இருந்தால் நல்லது. மதத்தின் மீதுள்ள சில மோசமான அனுபவங்களால் தான் அநேக மக்கள் தேவனோடு ஐக்கியமாக இருப்பது இல்லை. நமக்கு ஒரு மதம் வேண்டும் என்பதற்காக இயேசு மரிக்கவில்லை என்பதுதான் உண்மையாகும். எனவே நான் ஒரு கத்தோலிக்கன் அல்லது லூத்ரன் அல்லது பாப்டிஸ்ட் அல்லது மெத்தடிஸ்ட் அல்லது பெந்தகோஸ்தே என்று சொல்வதில் பெருமைப்படாதீர்கள். நான் இப்படி சொல்வதால் வருத்தப்படாதீர்கள். தேவன் அப்படி எதையும் கூறப்படவில்லை. ஆமென். நீங்கள் இயேசுவை விசுவாசிக்கிறீர்களா? நம் பாவங்களுக்காகத்தானே அவர் மரித்தார். மரித்ததிலிருந்து அவர் உயிர்த்தெழுந்தார் அல்லவா? நம் பாவங்களுக்காகத்தானே அவர் விலை கொடுத்தார். அதனால் நமக்கு ஒரு புது வாழ்வு கிடைத்திருக்கிறது அல்லவா? தேவன் நல்லவர் என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இந்த உலகில் உள்ள அநேக மக்கள் அடிப்படையான விஷயங்களை புரிந்து கொள்வதில்லை. சில நேரங்களில் அதை நினைத்து நான் ஆச்சரியப்பட்டுள்ளேன். அது பற்றி சில இடங்களிலும் பேசியுள்ளேன். அநேகம் பேர் தங்களை நாத்திகர் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உண்மை என்ன என்று தெரிவதில்லை. தேவனோடு அவர்கள் தொடர்பில் இருந்தால் பரலோகம் செல்வது உறுதியாகும். அந்த உண்மையை அறிந்தால் அவர்கள் நிச்சயமாக விசுவாசி ஆவார்கள். சில மக்கள் தேவனோடு தொடர்பில் இருப்பதை விரும்பாததற்கு காரணம் வார்த்தையின்படி இருப்பதை அவர்கள் விரும்புவது இல்லை. அதனால் தங்களை தாங்களே அவர்கள் அழித்துக் கொள்கிறார்கள், அழிந்து போகின்றார்கள். இன்றைய உலகில் உள்ள மக்களுக்கு ஒரு பெரிய அறுவடை வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபிப்போம். உலக பிரகாரம் இல்லாமல் பிரகாசமான விளக்குகளாக இருப்போம். மற்றவர்களுக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்போம். இயேசுவிடம் தொடர்பில் இருப்பது எவ்வளவு நன்மையானது என்பதை எல்லோருக்கும் உணர்த்துவோம். ஆமென்.
அழிவுக்கும் வீழ்ச்சிக்கும் முன்னதாக வருவதுதான் பெருமிதமாகும். தானியேல் நான்காவது அதிகாரத்தில் ஒரு அற்புதமான கதை உள்ளது. அந்த அதிகாரம் முழுவதையும் படிக்குமாறு உங்களை ஊக்குவிக்கிறேன். அடுத்த வாரம் நீங்கள் ஒரு பைபிள் வகுப்பிற்கு போகலாம். நன்றாக பைபிளில் உள்ளதை படித்துக் கொள்ளுங்கள். அதை பற்றி போதுமான அளவுக்கு இப்போது நான் பேச உள்ளேன். இந்த மாலையில் அதை நாம் அறிவதற்கு தேவன் விரும்புகிறார். நேபுகாத் நேச்சார் வசனம் ஒன்று, தானியேல் நான்கு வசனம் ஒன்று. அரசனாகிய நேபுகாத் நேச்சார் பூமி எங்கும் குடியிருக்கிற சகல மனிதருக்கும் இனத்தாருக்கும் மொழியினருக்கும் எழுதுகிறது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. அடுத்த சில வசனங்களில் உள்ளதை கவனியுங்கள். உன்னதமான தேவன் எனக்காக செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் கூறி அறிவிப்பது எனக்கு நன்மையாய் கண்டது. அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவமும் அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையுமாயிருக்கும். அவருடைய அரசு நித்தியமான அரசு. அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக நிலை நிற்கும். அவை எல்லாமே தேவனை பற்றியது. நேபுகாத்நேச்சாராகிய நான் என் வீட்டிலே திருப்தியும் வளமை உள்ளவனுமாயிருந்து என் அரண்மனையிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். அவனுக்கு நல்ல குணம் இருந்ததால் தேவனுக்கே எல்லா மகிமையும் வழங்கினான். <laughs> அதனால் அவனது வாழ்வில் எல்லாமே நல்லபடியாக நடந்தன. அதை நாம் நாள்தோறும் படிக்க வேண்டும். மனதிற்குள்ளாக அல்ல, வாய் விட்டு படிக்க வேண்டும். தேவனே, நீரின்றி நான் எதுவுமே இல்லை என்பதை அறிவேன். நீர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி. அதை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். இப்போது நான் சொல்வதை கவனமாய் கேளுங்கள். இதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். உண்மையிலேயே தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு மகத்தான விஷயம் பிறருக்கு நாம் ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதுதான். உங்கள் நன்றி வெறும் வார்த்தையாக மட்டும் இருக்கக்கூடாது, அதற்கான செயலும் உங்களிடம் இருக்க வேண்டும். தேவனே, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நீர் எனக்கு நன்மை செய்கிறீர். எந்த நன்மையும் பெறாத ஒருவரை நான் அறிந்து அவருக்கு எந்த எதிர்பார்ப்பும் இன்றி உதவவே நான் விரும்புகிறேன். ஏனென்று சொல்கிறேன், ஒவ்வொரு கிறிஸ்தவரும் இந்த உலகில் அப்படி நடந்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் நாம் நிம்மதியாக வீடு திரும்பலாம். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். யாராவது உங்களை புண்படுத்திய பிறகு அவர்களை இன்னும் நீங்கள் மன்னிக்காமல் இருக்கிறீர்களா? நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நாம் பணிவோடு தேவனிடம் இப்படி சொல்ல வேண்டும்: தேவனே, நான் மன்னிக்க விரும்புகிறேன். நான் அதை இன்னும் உணரவில்லை என்றாலும், சிலர் அதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்றாலும் உம்மை நான் கீழ்ப்படிய விரும்புகிறேன். நமது பெருமிதம்தான் பிறர் நமக்கு செய்வதை நாம் உணராமல் இருக்க செய்கிறது. சில நேரங்களில் நம்மை அறியாமல் நாம் பிறரை புண்படுத்துகிறோம். ஆனால் தேவன் நம்மை மன்னிப்பதால் அவருக்கு நன்றி சொல்கிறோம். அதே சமயம் பிறரை நாம் மன்னிக்காமல் உள்ளோம். ஆவியின் கனி மிகவும் முக்கியமானது என்று நான் விசுவாசிக்கிறேன். பரிசுத்த ஆவி நம் வாழ்வில் வந்தால் நம் வாழ்வில் நாம் நல்ல கனியை பெற அது நம்மோடு சேர்ந்து கிரியை செய்யும். அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமை, நன்மை, இரக்கம் போன்றவை எல்லாம் நமக்கு உரியதாகும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.